அனைவருக்கும் வணக்கம். மகாளய அமாவாசைக்கு பிறகு மேச ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மாதத்தின் சரிபாதி பட்சம் எனப்படும் அமாவாசையே நோக்கி செல்லும் நாட்களில் கிருஷ்ணபட்சம் எனவும், பௌர்ணமியை நோக்கி செல்லும் நாட்கள் சுக்லபட்சம் எனவும் நமது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதே போல் மாகல்யபட்சம் என்பது பதினைந்து நாட்கள் கொண்ட ஒரு காலமாகும். ஆவணி மாத பௌர்ணமி அடுத்து பிரதமையில இருந்து புரட்டாசி அமாவாசை ஊரில் மாகல்யபட்சம் என்று அழைக்கப்படுது. நம்முடைய முன்னோர்கள் ஆடி அமாவாசையின் போது பித்ருலோகத்தில் இருந்து கிளம்பி நாம் வசிக்கும் பூமியை நோக்கி பயணப்படுவார்களாம். அப்படி புறப்படுவார்கள். சரியாக ஆவணி மாதம் பௌர்ணமி நாளுக்கு அடுத்த நாள் பூமிக்கு வந்து சேர்வாங்க. அடுத்த பதினைந்து நாட்களும் அவர்கள் நம்மோடு பூமியிலேயே தங்கி இருந்து நாம் அளிக்கும் நீரையும் உணவையும் ஏற்றுக்கொண்டு திருப்தியாக மாகல்ய அமாவாசை முடிந்ததும் மீண்டும் பிருத்துலோகம் நோக்கி புறப்படுவாங்க. அந்த பதினைந்து நாட்கள் நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் தந்து வழிபட வேண்டும். ஆனால் அனைவருக்கும் இது சாத்தியமில்லை. எனவே மாகல்யபட்சம் என்று தர்ப்பணம் தர வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வருடம் அக்டோபர் ரெண்டு புதன்கிழமை மாகல்ய அமாவாசை வழிபடுறதாகும். இந்த நாள் அக்டோபர் ரெண்டு காலை ஆறு மணியில இருந்து ஒரு மணி வரை தர்ப்பணம் கொடுக்கலாம். நீர்நிலைகள், கோவில் மண்டபங்களில் சென்று இதை செய்வது விசேஷம். ராமேஸ்வரம், திருச்சி அம்மா மண்டபம், திருபுவனம் போன்ற தலங்களில் இது விசேஷமான தினமாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபடும் வழக்கம் உள்ளவர்கள் பகல் பனிரெண்டு மணிக்கு இலை போட்டு படையல் இடலாம். அப்படி முடியாதவர்கள் பகல் ஒன்று முப்பத்தைந்து மணிக்கு பிறகு இலை போட்டு படையலிட்டு வழிபாட்டு காகத்திற்கு சாதம் வைத்துவிட்டு பிறகு இலை போட்டு உணவு உண்ண வேண்டும். மாலை ஆறு மணிக்கு பிறகு கோவில் சென்றோ அல்லது வீட்டில் முன்னோர்களின் படத்திற்கு முன்பாக தனியாக ஒரு மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய் பஞ்சு திரியிட்டு தீபம் ஏற்ற வேண்டும். நம்முடைய முன்னோர்களுக்கு மோட்சத்தை அளிக்கக்கூடிய தீபத்தை ஏற்ற வேண்டும். பொதுவாக மேசராசிக்காரர்கள் அன்றைய தினத்தில் கோதுமை தானம் செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. மேசராசியை பொறுத்தவரை இந்த மாகல்யபட்ச அமாவாசைக்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கையில மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நவகிரக நாயர்களின் முதல்வராக சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஐந்து ஆறாம் இடத்துல இருக்காரு. முயற்சியின் பலனான தொழில் முன்னேற்றகரமாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம், புதில் தொழில் தொடங்குபவர்களுக்கு ஏதுவான ஒரு காலம். செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்காரு. தொழிலில் போட்டிகள் இருந்தாலும் சாமர்த்தியமாக சமாளிக்க முடியும். தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகளில் இறங்காதீங்க.
புதன் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. நண்பர்கள் மூலமாக வில்லங்கம் வீடு தேடி வரும். பிரியமாக பேசுகிறார்கள் என்று ஃபேஸ்புக் பெண் நபர்களை நம்பாதீங்க. அரசு ஊழியர்களுக்கும் வேலை மாறுதல் உண்டாகலாம். குரு இரண்டாம் இடத்துல இருக்காரு. முரட்டுத்தனமான போட்டி பந்தயங்கள்ல இறங்காதீங்க. கைப்பொருள் நழுவ விட வேண்டிய கட்டாயம் உருவாகும். சுக்கிரன் ஆறு ஏழாம் இடத்துல இருக்காரு. கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. காதலில் வெற்றி பெற்று காதலியின் மனதை நீங்க கொள்ளையடிப்பீங்க. சனி பதினோராம் இடத்துல இருக்காரு. அலைச்சல் அதிகம் இருந்தாலும் மனதுல திருப்தி நிலவும். கமிஷன் வியாபாரங்கள் கை நிறைய காசு பணத்தை கொண்டு வரும். சொத்து விற்பனை மட்டுமே தள்ளி போகும். ராகு பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. ஐடி துறையில் வேலை பார்ப்பவர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும். அடிக்கடி கணினியில் பழுது ஏற்படலாம். கேது ஆறாம் இடத்துல இருக்காரு. உங்களுக்கு வழியே போய் மற்றவர்களுக்கு உதவி செய்வீங்க. ஆனால் அவர்களே உங்களுக்கு அவமானங்களை பரிசாக கொடுப்பாங்க. மேலும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலமாக அமைய வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரித்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக மேச ராசியில அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், கார்த்திகை ஒன்றாம் பாதம் இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. வேலையை பொறுத்தவரை உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றங்கள் ஏற்படலாம். இந்த வாரம் உங்களுக்கு அபார சேர்க்கை உண்டாகும். உடன் இருப்பவர்களிடம் கருத்து வேறுபாடு ஏற்படும். புத்திரபாக்கியம் ஏற்படும். கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை கிடைக்கும். அரசாங்க துறையில் உள்ளவர்கள் எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் வந்து சேரும். சில விஷயங்கள்ல சிலருக்கு தடை தாமதங்கள் ஏற்படும். மேடை பேச்சாளர்கள் உங்கள் பேச்சின் மூலம் வருமானம் ஈட்டுவாங்க. கொடுத்த கடன்களை நீங்க உங்களுக்கு திரும்பி பெறுவதில் சிக்கல்கள் எழலாம். கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. தம்பதிகளுக்கிடையே கோபம் மறைந்து சமாதானம் இணைந்து பேரின்பம் அடைவாங்க. மிகவும் அன்பு காட்டும் பெண்களின் ஆதரவால் உங்களுடைய லாபம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களால் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். விருந்தினர்களின் வருகையால் உங்களுடைய வீட்டில் கும்பாலமும் குசியாகவும் இருக்கக்கூடியதாக இருக்கு. சினிமா மால்களில் பொழுதுபோக்கு என செலவு குறைந்து குறைவிருக்காது. பண விஷயமான சிந்தனைகள் எழும். தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு அனுகூலங்கள் ஏற்படலாம். அரசு வகையில் கட்ட வேண்டிய தீர்வுகள், வரி பாக்கிகள் ஆகியவற்றை செலுத்துவதற்கு தேவையான பண வரவுகள், பதவி உயர்வுகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்கு. பணிபுரியும் இடத்துல மேலதிகாரிகளின் ஆதரவால் பதவி உயர்வு போன்ற முன்னேற்றங்களை அடைய நீங்க முற்படுவீங்க. மனதுக்கு பிரியமான மங்கையுடன் ஏற்படும் இனிய பயணங்களால் நீங்கள் இன்புறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் விருந்தினர்களின் வருகையால் கும்பானமும் குசியாகவும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நண்பர்களிடம் போட்டி பொறாமைகள் அதிகமாகும். சிலர் காவல்துறை பிரச்சனைகள் சந்திக்க நேரிடலாம். செய்யும் தொழிலில் லாபம் குறைந்து உங்களுக்கு தடைகள் ஏற்படும். தந்தை வழி உறவினர்களால் உங்களுக்கு தொல்லைகள் ஏற்படலாம். சிலருக்கு குழந்தைகள் மூலம் அவமானமும் மனக்கலக்கமும் ஏற்படலாம். அரசாங்க வகை லாபத்தால் மனம் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. பொதுவாக மேசராசியை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக உங்களுக்கு அமைய வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை நீங்கள் உச்சரித்து வாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலமாக அமைஞ்சிருக்கு. உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கு. வீண் செலவுகள் ஏற்படும். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக உங்களுக்கு வரவிருக்கக்கூடிய பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகலாம். சிலருக்கு பணியில மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும். அலுவலகத்தில் உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வியாபாரத்தில் கடையை விரிவுபடுத்துவதற்காக பாடுபடுவீங்க. அதிக உழைப்பின் காரணமாக அசதியும் சோர்வும் உங்களுக்கு ஏற்படும். விற்பனையும் லாபமும் கூடுதலாக உங்களுக்கு உற்சாகமாக இருக்குது. குடும்ப நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலைகள் சாதகமாக இருக்க இருக்கு. நிர்வாகத்திடம் எதிர்பார்த்த சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா இருபத்தி ஐந்து, இருபத்தி எட்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா ஒன்று, ஒன்பது. வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை உச்சரித்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.